அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜோதிட தலைப்பு நீங்களும் விஞ்ஞானி. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க சயின்டிஸ்ட் அப்படின்னா அதுக்கு ஒரு கொடுப்பினை இருக்கணும், ஒரு சில பேர் தான் சயின்டிஸ்ட்டு, நாமெல்லாம் சயின்டிஸ்ட் கிடையாது, நாம் இந்த வாழ்க்கை ஏன்டா பிறந்தோன்னு இருக்கு, பகவான் ஏன்டா இப்படி சோதனை பண்ணுறாருன்னு தெரில, எதுக்காக தான் நம்ம இந்த பிறப்பை எடுத்தோன்னு தெரில, நான் ஒரு வேஸ்ட்டு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து தப்பான ஒரு எண்ணம். அதனால் இந்த நாமும் ஒரு விஞ்ஞானி தான், நீங்களும் ஒரு விஞ்ஞானி தான் அப்படின்றத எடுத்துரைக்க இந்த ஒரு உதாரண ஜாதகம் ஜோசியம் மூலமாக நாம் இதில் பார்க்குறோம். இந்த உதாரண ஜாதக ராசி கட்டத்திலே இங்கே பார்த்தீங்கன்னா லக்னம் தனுசு லக்னம், தனுசு லக்னம், லக்னத்திலேயே செவ்வாய் குரு சுக்கிரன். இந்த தனுசு லக்னத்திலேயே செவ்வாய் குரு சுக்கிரன் மூணு கிரகமும் இருக்கிறார்கள். கும்ப ராசியிலே ஆட்சி வீட்டிலே சனீஸ்வரர் இருக்கிறார். அடுத்ததாக சந்திரனும் கேதுவும் இங்கே மீன ராசியிலே இருக்கிறார்கள். அடுத்தபடியாக கன்னி ராசியிலே ராகு கிரகம் இருக்கிறார். அடுத்த இங்கே விருச்சிக ராசியிலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ராசி கட்டம் என்ன சொல்றது அப்படின்றத நாம இப்போ முதல்ல பார்க்க போறோம். இங்கே சூரியனும் புதனும் விருச்சிக ராசியிலே சேர்ந்து இருக்கிறதுனாலே புத ஆதித்ய யோகம் பெற்று இந்த ஜாதகர் திகழ்கிறார் அப்படின்றத நாம பார்க்கிறோம். சனீஸ்வரர் ஆட்சி வீட்டிலே இருக்கிறார். அதனாலே ஆட்சி வீட்டில் இருக்கிறதுனாலே இவர் ஒரு சனீஸ்வரர் ஒரு கர்மகாரகர். சதா சர்வ காலமும் இவர் தொழில் மீது நல்ல அபரிமிதமான பற்று, ஆசை இவருக்கு அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு தொழிலை ஒரு தொழில்னு ஒன்று எடுத்தாருன்னா அந்த வேலைன்னு ஒன்று வச்சாருன்னா மும்முரமாக அதை செய்வார். அதில் ஏதாவது ஒன்றுனா கூட சரி நான் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகர் இவர். சூரியனும் புதனும் புத ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால இவர் டபுள் டிகிரிக்கு மேலே படிச்சிருப்பார் கண்டிப்பாக. அதுக்கு அடுத்தது இவருக்கு ஈவன் பிஹெச்டி பண்ணுறதுக்கு கூட இவருக்கு யோகங்கள்லாம் உண்டு அப்படின்றத நம்ம இந்த ஜாதக கட்டத்திலே பார்த்து பார்க்குறோம். அடுத்ததாக லக்னத்திலிருந்து நான்காவது வீடு சொல்லக்கூடிய இடம் மீன ராசி. மீன ராசி அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் கேதுவும் இருக்கிறாங்க. சந்திரன் அப்படின்றது அம்மாவை குறிக்கும், கேது அப்படின்றது ஒரு ஞானியை குறிக்கும். இப்போ இந்த நாலாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி கட்டத்திலே நாலாவது ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வீடு வாகனம். இந்த வீடு வாகனம் இவருக்கு எந்த விதமான ஆன வீடுகள் அமையும் அப்படின்னா நெருப்பு, நிலம், வாயு, நீர். அப்போ தண்ணீர் இருக்கக்கூடிய இடம், தண்ணீர் இருக்கக்கூடிய இடம், அதாவது தண்ணீர் இருக்கக்கூடிய இடம்னா அந்த சில பேர்லாம் போய் வீடை வாங்கிட்டு போயிட்டு அங்கே தண்ணி எப்போ பார்த்தாலும் நிற்குமே அந்த மாதிரி இடம் இல்லை. இந்த தண்ணீர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா ஒரு சிரபுஞ்சி மாதிரி மழை பெய்து கொண்டிருக்கும் இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான கிளைமேட் இருக்கிற இடத்துல இவருக்கு வீடு அமையும். அது எப்படி சந்திரன் போன்று குளிர்ச்சியாக இருக்கும் அந்த இடம். ஊட்டி கொடைக்கானல் சொல்கிறோம் இல்லை, இப்போ ஊட்டி கொடைக்கானல் கூட சொல்ல முடியல. ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு ஊட்டியில் அப்படின்னு கூட நம்ம பார்த்தோம். அதனால் நல்ல ஒரு சந்திரன் வந்து ஒரு குளிர்ச்சி கா கிரகம். அதனால் குளிர்ச்சியான இடத்துல இவருக்கு வீடு அமையும். விநாயக பெருமானுடைய துணையோடு சப்போர்ட்டோட இவருக்கு எல்லாமே நடக்கும். வீடு வாகனம் எல்லாமே இவருக்கு அந்த இதில் நடக்கும், அது தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்தாவது இடம் ராகு. பத்தாவது இடம் ராகு அப்படின்னா பத்தாவது இடம் என்ன அப்படின்றது பார்க்கும்போது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் இவருக்கு வேலை எப்படிப்பட்ட வேலை இருக்கும் அப்படின்னா ராகு அப்படின்னாலே வெளிநாட்டவர், வெளி மாநிலத்தவர், இதை மாதிரி சொல்லக்கூடிய வேற்றுமொழி பேசக்கூடியவர் அப்படின்ற அவங்களுடைய உதவி அந்த அந்த சம்பந்தப்பட்ட இடத்திலே இவருக்கு வேலைகள் அமையும். இந்த ஜாதகர் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியிலே வேலை பார்க்கிறார். வெளி நாடு அந்தோடைய சம்பந்தப்பட்ட கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இவர் இவருடைய இது அந்த கம்பெனியிலே இருக்காருன்றதே தெரியுது. அதே மாதிரி இவர் கர்மகாரகர், இவர் சப்போர்ட்டோட எல்லாருடைய சப்போர்ட்டோட இருக்கார். சூரியனும் புதனும் விரயஸ்தானத்திலே அயன சயன சுகபோகஸ்தானத்திலே சூரியனும் புதனும் இருக்காங்க. அப்போ அயன சயன சுகபோகம் அப்படின்னு கொடுக்க சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் யார் அப்படின்னா சூரியனும் புதனும். சூரியன் அப்படின்னா அப்பாவை குறிக்கும், ஃபாதர் தந்தையை குறிக்கும். புதன் அப்படின்னா தாய் மாமன் அவரை குறிக்கும். இப்போ இந்த இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனாலே அயன சயன சுகபோகங்கள் இவருக்கு அப்பா அல்லது தாய் மாமா முறையில் இவருக்கு அயன சயன சுகபோகங்கள் இவருக்கு கிடைக்கும். இவருக்கு இவருடைய ஜாதகம் படி பார்க்கும்போது சூரியன் நன்ற பாகை அதிகமாக இருக்கிறதுனாலே அப்பா அப்பாவோடைய செல்வாக்கும் அப்பாவோடைய ஆசிகளும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடம் தாய் இருக்காங்க சந்திரன், இவர்களுடைய ஆசிகளும் சேர்ந்து இவர் அயன சயன சுகபோகம் கொண்டு திகழ்வார் அப்படின்றது தெரிகிறது. சரி, இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். நீங்களும் விஞ்ஞானி. விஞ்ஞானி அப்படின்னா சயின்டிஸ்ட், ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணும். எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படிலாம், ஏன்னா சயின்டிஸ்ட்டுன்னு ஒரு சில பேர் தான் சயின்டிஸ்ட்டு, நாம் அதெல்லாம் கிடையாதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு கூட சொல்லலாம். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே உங்களுக்குள் ஒரு விஞ்ஞானி இருக்கிறார், அது நீங்கள் தான். அது எப்படி வேணுமானாலும் இருக்கலாம். ஏற்கனவே ஒருத்தர் டிவியை கண்டுபிடிச்சிட்டார் அப்படின்னா நீங்கள் திருப்பியும் டிவியை கண்டுபிடிக்க போகிறதில்ல, வேற ஏதாவது கண்டுபிடிக்கலாம். ஏற்கனவே ஒருத்தர் ரேடியோ கண்டுபிடிச்சிட்டார், அணுசக்தி கண்டுபிடிச்சிட்டார், எல்லாமே ஒருத்தர் ஏற்கனவே பண்ணியாச்சு, விஞ்ஞானி கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா நாம் அதெல்லாம் விஞ்ஞானி இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்குள் ஒரு விஞ்ஞானி இருக்கிறார். யார் அப்படின்றத, யார் மூலமாக இருக்கிறார்ன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன, நம்ம விஞ்ஞானியா இல்லையான்றதை சொல்லக்கூடியது எது? நம்மளுடைய மனம். மனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார்? சந்திரன். இங்க சந்திரன் கேந்திரஸ்தானத்திலே இருக்கார். லக்னத்திலிருந்து கேந்திரம் அப்படின்னா ஒன்று நாலு ஏழு பத்து. இங்கே கேந்திரஸ்தானத்திலே யார் இருக்கார் அப்படின்னா சந்திரன் இருக்கார், கேது இருக்காங்க. ஏழு என்ன பாருங்க, அஞ்சு ஆறு ஏழு புதன். இங்கே புதனுடைய வீடு தான் இருக்க தவிர இங்கே எந்த கிரகமும் இல்லை. எட்டு ஒம்பது பத்து ராகு. அப்போ ராகுன்னா என்னன்றதை சொல்லிட்டேன் உங்களுக்கு. இவர் ஒரு விஞ்ஞானி, இவரும் ஒரு விஞ்ஞானி. எப்படி அப்படின்னா முதல்ல இவர் மனதாலே நினைக்கணும். மனகாரகர் சந்திரன். ஒன்று அப்படின்னா செவ்வாய், குரு, சுக்கிரன். தன்னை பற்றியே சொல்லிக் கொள்வது, தன்னை பற்றி நினைத்து கொள்வது எல்லாமே சொல்றது எந்த ஸ்தானம் அப்படின்னா லக்னம். உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதை பார்க்கக்கூடிய இடம் லக்னம். லக்னத்திலே யார் இருக்காங்க? லக்னத்திலே செவ்வாய் இருக்கார். அப்போ இவர் மண் தொடர்பாக, மண் தொடர்பு ஒரு போதனைகள் செய்யக்கூடிய, மண் சம்பந்தப்பட்ட ஒரு போதனை செய்யக்கூடியவர். அது எந்த மாதிரி இடம்? நெருப்பு ராசியில இருக்கு. உதாரணத்துக்கு திருவண்ணாமலை. திருவண்ணாமலை இருக்கிற இடத்துல அந்த பத்தி ஒரு விஞ்ஞானம் விஞ்ஞானியாக இவர் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் அங்கே இருக்கார். லக்னத்திலே சுக்கிரன் இருந்தால் இவர் நல்ல ஒரு அழகான தோற்றம் கொண்டவர்னு அர்த்தம். லக்னத்திலே சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அழகான தோற்றம் கொண்டவர். யார் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னத்திலே சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அழகான தோற்றம் கொண்டவர். பெண்கள் பலருடைய மனதில் இவர் நிறைந்திருப்பார். அப்போ இந்த ஜாதகருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னா இவர் வந்து பெண்களுடைய மனதில் நிறைந்திருப்பார். ஆனால் அவங்க இப்போ ஒரு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ஓரத்தில் ஒதுக்கி வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சப்ஜெக்ட் அது இல்லையே. அதனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்து ராகு. பத்தாவது இடத்திலே ராகு இருக்கிறார். மண் தொடர்பான ஒரு போதனை செய்யக்கூடிய பிரதேசமாக நெருப்பு ராசியிலே அது சம்பந்தப்பட்ட ஒரு விஞ்ஞானியாக இவர் திகழ்வார். அதுக்கு சப்போர்ட் என்னென்ன சப்போர்ட்லாம் இருக்கும் அப்படின்னா சந்திரன் நாலு. சந்திரன் அப்படின்னா தாய், குளிர்ச்சி, அவருடைய குளிர்ச்சியான விஷயங்கள் எல்லாம் இவருக்கு சப்போர்ட் உறுதுணையாக இருக்கும். பத்தாவது இடத்திலே இருக்கக்கூடியது கிரகம் ராகு. இந்த ராகு அப்படின்றவர் வெளிநாட்டவர். அப்போ வெளிநாட்டவர் ஒரு இடத்திலே, இந்த மாதிரி இடத்திலே வெளிநாட்டவர்கள் வருகிறார்கள், எந்த காரணத்துக்காக இந்த இடத்திலே வெளிநாட்டவர்கள் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சி பண்ணி செய்யக்கூடிய ஒரு விஞ்ஞானியாக இவர் திகழ்வார் அப்படின்றது இந்த ஒரு ஜாதக கட்டத்திலே நமக்கு தெரியுது.
நான் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன் திருவண்ணாமலை அப்படின்னு, அது எப்படி வேணுமானாலும் எடுத்துக்கலாம். நெருப்பு ராசி அப்படின்றதுனால அதை சொன்னேன். இது மாதிரி ஒவ்வொருடைய ஜாதக கட்டத்தையும் நாம் பார்த்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயே ஒரு விஞ்ஞானி இருக்கார் அப்படின்னு தெரியும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லி அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.